SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த தீபாவளி, இந்த தீப ஒளி திருநாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான செழிப்பான தீபாவளி திருநாளாக மாற நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து ஒரு சூப்பரான காம்போ செட் கொடுத்துருக்கோம். இதுல என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. தீப ஒளி திருநாள் அன்று நம்ம இல்லத்துல வாசல் தெளிப்பதற்காக வாசல் தெளிப்பு பொடி வந்துடும். இது எல்லாமே 999 பட்ஜெட்ல வருது. 8 பொருட்கள், அஷ்டலக்ஷ்மியை உங்க இல்லத்திற்கு வரவழைக்கக்கூடிய 8 பொருட்களும் இதுல நிறைஞ்சு இருக்கு. வாசல்ல இந்த பொடி போட்டு உங்க வாசலை தெளிச்சிருங்க. வாசல் தெளிச்சதுக்கு அப்புறமா வீடை சுத்தி பண்றதுக்காக நம்ம பஞ்சகவ்ய பன்னீர் கொடுத்துருக்கோம். பஞ்சகவ்ய பன்னீரை கொஞ்சமா தண்ணியில கலந்து வீடு ஃபுல்லா தொடச்சிருங்க. வீடு ஃபுல்லா தொடச்சதுக்கு அப்புறம் நம்மளை சுத்தி படுத்துறதுக்காக கங்கா தீர்த்தம், கங்கா ஜலம், கங்கா சாணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தீபாவளிக்கு. ஸோ அந்த கங்கையில எடுக்கப்பட்ட கங்கா தீர்த்தம் உங்களுக்கு இந்த காம்போ செட்ல வந்துருது. இப்போ நம்ம தீபம் ஏத்த போறோம். தீபம் சாதாரண எண்ணெயில இல்லைங்க, 138 மூலிகைகள் அடங்கிய மூலிகைகளை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண மூலிகை தீப தைலம் உங்களுக்கு இந்த காம்போ செட்ல வந்துருது. அதே மாதிரி வாசனை ஊதுபத்தி, சிருஷ்டி ஒளியோட ரொம்ப ஸ்பெஷல் இந்த ஊதுபத்தின்னு சொல்லலாம். ரெகுலரா வாங்குற எல்லாருக்குமே தெரியும். அந்த வாசனை அகர்பத்தி உங்களுக்கு இதுல வந்துரும். அஷ்டலக்ஷ்மிகளை வரவேற்கக்கூடிய லக்ஷ்மி எந்திரம், அஷ்டலக்ஷ்மிகளை உள்ளடக்கிய அஷ்டலக்ஷ்மி எந்திரம் இந்த காம்போ செட்ல உங்களுக்கு வந்துருது. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம புவனேஸ்வரி தாயாரினுடைய அருட்பிரசாதம் உங்க எல்லாருக்கும் இந்த தீப ஒளி திருநாள் நன்னாளாக அமைவதற்காக அருட்பிரசாதம் இந்த காம்போ செட்ல வந்துருது. லக்ஷ்மி தேவியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சோழி, லக்ஷ்மி தேவி தாயாரை நம் இல்லத்திற்கு வரவழைக்கக்கூடிய சோழி இந்த காம்போ செட்ல வந்துருது. டோட்டலா இந்த காம்போ செட் 999 பட்ஜெட்ல 2 நாள் ஆஃபருங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. 2 நாள் தான் இந்த ஆஃபர்.